இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ரஃபேல் போர் விமானங்கள் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டிய பகுதிகளில் பறக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நேற்று நள்ளிரவுல இருந்து அதிகமாக ரிப்போர்ட் பண்ணப்பட்டு இருந்தாலும் இன்னைக்கு மதிய வேளையில சரியா சொல்லணும்னா ஒரு 3 மணிக்கு அப்புறம் திரும்பவும் இதே மாதிரி ஒரு சம்பவத்தை பாகிஸ்தானோட மீடியாஸ் ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரஃபேல் விமானங்கள் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் பகுதிக்கு பக்கத்துல பறக்கிறது இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா எல்ஓசியை ஒட்டி ரொம்ப க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸ்ல ஆல்மோஸ்ட் இந்த வானத்துல வந்து வரையறுக்கப்பட்ட ஒரு எல்லை பகுதின்றது கிடையாது. ரெண்டு பேருமே வந்து ஒரு ஜோன் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இது உன்னோட பகுதி, இது என்னோட பகுதி, இது வந்து நடுவில் நியூட்ரல் ஜோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நியூட்ரல் ஜோன்ல இந்த விமானங்கள் ஆனது பறந்திருக்கு. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம்னா, பாகிஸ்தான் அவங்களோட ரேடார் நெட்வொர்க்ஸை ரீஷஃபிள் பண்ணி இந்த எல்ஓசி பகுதியிலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையும் ரீஷஃபிள் பண்ணக்கூடிய நேரத்தில் இந்த ரஃபேல் விமானங்கள் அந்த இடத்துல பறந்திருக்கு. ஸோ முக்கியமான டார்கெட்ஸை இந்த இடத்துல ரஃபேல் சேகரிச்சிருக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கு. இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். குறிப்பா எல்லாரும் பிரச்சனை எல்ஓசியில தான் நடக்க போகுதுன்னு கெஸ் பண்ணிட்டு இருக்கப்போ அதை விட ஒரு முக்கியமான ஜோனை இப்போ இந்தியா ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி, இது Tamil Pokkisham TP Trendings. பாகிஸ்தானோட பிடி நியூஸ் நெட்வொர்க், பாகிஸ்தான் டெலிவிஷன் சொல்லக்கூடிய இவங்க பாகிஸ்தான் சம்பந்தப்பட்ட அதிகமான செய்திகளை, குறிப்பா இந்த பகல்காம் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறமா இந்தியாவுக்கு எதிராக பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஊடகம். இவங்க கிட்ட இருந்து ஒரு கிளைம் ஆனது வருது. இந்தியாவோட போர் விமானங்களா சொல்லக்கூடிய ரஃபேல் விமானங்கள் 4 எண்ணிக்கையில இந்திய எல்லையை ஒட்டி இல்லைன்னா இந்திய எல்லைக்கு ரொம்பவும் நெருக்கமா பறந்துட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு இவங்க என்ன விஷயங்கள் நினைச்சாங்க, இல்ல என்ன மிஷனுக்காக உள்ள வந்தாங்கன்னு தெரியல. எல்ஓசி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்கள்ல பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ற மாதிரி இந்த விமானங்கள் உள்ள வந்துச்சு. உள்ள வந்த விமானங்களை பாகிஸ்தானோட விமானப்படை சேர்ந்த JF-17 intercept பண்றதுக்காக உடனடியாக கிளம்புச்சு. இப்படி கிளம்புன அந்த விமானங்களோட வருகை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த ரஃபேல் விமானங்கள் அங்கிருந்து பறந்து போயிருச்சு. இது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய வெற்றி. பாகிஸ்தான் விமானப்படையை பார்த்து இந்திய விமானப்படை பயப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கிளைமை இதே ஒரு டோன்ல சொல்லியிருந்தாங்க. இந்த நியூஸ் வெளியில வந்ததுக்கு அப்புறமா பாகிஸ்தானோட சிட்டிசன்ஸா இருக்கட்டும், இல்ல இந்த pro Pakistan network Telegram channels எல்லாமே இருக்குல்ல, இவங்கெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இங்க பாருங்க ரஃபேல் விமானங்களை எங்க JF-17 விமானங்கள் டார்கெட் லாக் பண்ணிருச்சு. ஏரியல் பேட்டில்ன்றது, அதாவது 2019க்கு அப்புறமா ஒரு ஏரியல் வார்ஃபேர்ன்றது நேற்று நைட்ல நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ உண்மையிலே அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு, இந்த ரஃபேல் விமானங்களால பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன பண்ண முடியுன்றதை நம்ம பிராக்டிகலா கொஞ்சம் தேடி பார்ப்போம். இப்போ ரஃபேல் விமானங்களை பொறுத்த வரைக்கும் பிரான்ஸால தயாரிக்கப்பட்டு இப்போ கரண்ட் ஜெனரேஷன் 4.5, இந்த நான்காம் தலைமுறைக்கும் ஐந்தாம் தலைமுறைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விமானம். இது வந்து எப்படி சொல்றது, உண்மையிலே ஒரு டெக்னாலஜிக்கல் மார்வல் தான். நம்ம கிட்ட Su-30 MKI fighter jets இருக்கு. ஆனா ஒரு ப்ரொஃபைல நம்ம பார்த்தோம்னு வைங்க, இந்த ரஃபேலோட ஸ்டெல்த் ப்ரொஃபைலும் ரஷ்யாவும் சீனாவும் உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல, அவங்களோட 5th generation aircraft Su-57, இந்த பக்கம் சீனாவோட J-35 எல்லாம் இதோட ஸ்டெல்த் ப்ரொஃபைலும் சில கேட்டகரிஸில் மேட்ச் ஆகும். அப்படின்னா ரஃபேல் வந்து ஒரு 5th generation ஏர்கிராஃப்டாக நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையாது, 4.5 ஜெனரேஷன் தான். ஆனால் இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள் கூட போட்டி போடக்கூடிய அளவுக்கு இதோட ஸ்டெல்த் ப்ரொஃபைலை டசால்ட் நிறுவனம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு. பொதுவாக ஒரு விமானத்தோட ஸ்டெல்த் ஃபியூச்சர்னா நம்ம எதை சொல்லுவோம்? ரேடார் அப்சர்ப்ஷன் மெட்டீரியல் அந்த விமானத்தில் இருக்கணும். ஆமாம், அது ரேடார் அலைகளை அப்சர்வ் பண்ணிடும். அதே மாதிரி அந்த விமானத்தோட எட்ஜஸ்ன்றது ஃபிளாட் அண்ட் சர்ஃபேஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்கணும். அப்போதான் அந்த விமானத்தோட மேலே படக்கூடிய ரேடார் அலைகள் பல விதங்களில் இல்லை பல்வேறு திசைகளில் ஸ்கேட்டர் பண்ணப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த விமானத்துக்கு அதிகப்படியான எலக்ட்ரானிக் ஜாமிங் சிஸ்டம்ன்றது இருக்கணும். அதோட ஃபியூசலேஜ்ன்றது இந்த ரேடாரில் அதிகமாக அப்சர்வ் பண்ணக்கூடிய மாதிரி உருவாக்கிட்டு இருக்கணும். இதுதான் மெயினான ஸ்டெல்த் ப்ரொஃபைல் இப்போ இருக்கக்கூடிய 5ஆம் தலைமுறை போர் விமானங்களில். இதில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரைட்டீரியாவிலையும் இந்த ரஃபேல் விமானங்களை போட்டி போட வைக்க முடியும். ரொம்ப ஒரு ஈஸியான உதாரணம் சொல்கிறோம் பாருங்க. இப்போ இந்த ஸ்டெல்த் கோட்டிங்னு சொல்லுவாங்கல்ல, RAM, radar absorber material, இது எல்லாமே காம்போசிட் மெட்டீரியலால் உருவாக்கப்பட்டதுதான். இதே மாதிரி இந்த காம்போசிட் மெட்டீரியலால் உருவாக்கப்பட்ட கோட்டிங்ன்றது 60லேருந்து 70% இந்த ரஃபேல் விமானங்களில் அதோட எட்ஜஸ்லையும் அதோட ஃபியூசலேஜுக்கு கீழேயும் மல்டிபிள் டைரக்ஷன்ல அதிகமான இடங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இதை இன்னொரு கம்பேரிசனுக்கு பார்க்கணும். ஏன்னா இது 60லேருந்து 70% சொல்லிட்டோம்னா இப்போ நார்மலாக எல்லா விமானங்களுக்கும் இப்படி தானே கொடுத்துருப்பாங்க, அப்போ இது இந்த அளவுக்கு பெரிய விஷயம் இல்லைன்னு உங்களுக்கு ஒரு தாட் வரலாம். கம்பேரிசனுக்கு பார்த்தோன்னா நம்ம Russian made Sukhoi fighter jets இருக்குல்ல, நம்ம இந்தியாவில் பயன்படுத்திட்டு இருக்க Su-30 MKI, இதில் எந்த அளவுக்கு இதே காம்போசிட் மெட்டீரியல்ஸை இதே மாதிரி அலாய்ஸை நம்ம அதோட எட்ஜஸில் பயன்படுத்திருக்காங்கன்னு பார்த்தோன்னா வெறும் 6லேருந்து 16%. சரி, சுக்கோயாவது பரவாயில்ல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி உருவாக்கின ஜெட் பல வருஷம் அது வந்து சர்வீஸ்க்கு ஆயிடுச்சு. இப்போ இதோட அப்கிரேடட் வேரியன்ட்ல Su-35லாம் நியர்லி இந்த ரஃபேலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி அந்த அளவுக்கு அதிகமான காம்போசிட் மெட்டீரியல் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் யூஸ் பண்ணக்கூடிய JF-17 இருக்குல்ல, அதுல எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னா 23லேருந்து 29% அளவுக்கு இந்த ஒரு மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா ரஃபேலை விட பாதிக்கு பாதி கம்மி. ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த பாகிஸ்தானோட விமானப்படையில் இருக்க விமானங்களை விட, ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிறதுல மோஸ்ட் அட்வான்ஸ்னு பார்த்தோன்னா இந்த JF-17 தான். அதை விட இந்த ரஃபேல் விமானங்கள் டூவல் ஸ்டெல்த் ப்ரொஃபைலை கொண்டது. இந்த கிரைட்டீரியாவில் நம்ம Su-30 கொண்டு போயிட்டு நம்ம அது கூட மேட்ச் பண்ண முடியாது. ஏன்னா Su-30க்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரோல் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ஸோ இது மூலியமாவே உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும், இந்த ரஃபேல் விமானங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்டெல்த் ப்ரொஃபைல் இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் கிடையாது, இந்த ரஃபேல் போர் விமானங்கள்ல ஸ்பெக்ட்ரான்னு சொல்லக்கூடிய அதிநவீன ஜாமிங் யூனிட் ஒன்று இருக்கு. இந்த ஸ்பெக்ட்ரானா என்னன்னு பார்த்தோம்னா self protection equipment to counter threat for Rafale aircraft. இதோட ஷார்டஸ்ட் ஃபார்ம் தான் ஸ்பெக்ட்ரான்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி வந்து JF-17லேயும் வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதோட பேர் பார்த்தோன்னா KG 600 நினைக்கிறேன். இதோட அப்கிரேடட் வேரியன்ட் வந்து KG 700. இது மட்டும் இல்லாமல் அதில் வந்து MAWSன்னு சொல்லக்கூடிய மிசைல் அலர்ட் வார்னிங் சிஸ்டமும் அதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதோட ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? அதில் அட்வான்டேஜஸ்னு பார்த்தோன்னா அந்த எல்லாமே வந்து மிசைல் அலர்ட் வார்னிங் எல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி கிரவுண்ட் பேஸ்டு ரேடாஸ்லேருந்து வரக்கூடிய அந்த த்ரெட்ஸை கவுண்டர் பண்ணி இது அந்த விமானங்களுக்கு, JF-17 விமானங்களுக்கு அதோட சிக்னல் இன்புட்டை கொடுக்கும். இது வந்து சின்ன சின்ன அட்வான்டேஜஸ் மட்டும்தான். ஆனால் அதோட மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா அதனால மல்டி டைரக்ஷனில் வேலை செய்ய முடியாது. அதே மாதிரி அந்த விமானங்கள் இந்த த்ரெட்ஸ் எல்லாத்தையும் கவுண்டர் பண்ணனா லோ ஆல்டிடியூட்ல பறந்தாகணும். அதோட ரேடார் ரேஞ்சையும் அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த பவரையும் பயன்படுத்தி சில கிலோமீட்டர்கள் உயரத்தில் பறக்கிறப்ப தான், அதாவது லோயஸ்ட் ஆல்டிடியூட்ல பறக்கிறப்ப தான் இந்த JF-17ஓட அந்த எஃபெக்டிவ்னஸ்ன்றது இதனால் அதிகமாக கொடுக்க முடியும். ஆனால் அதே எதிர் திசையில் இந்த ரஃபேல் விமானங்களோட இந்த ஒரு electronic jamming units and anti radiation ஆப்ரேஷனுக்காக use பண்ணக்கூடிய அந்த யூனிட்ன்றது இது மோர் தென் 300 காம்போனன்ட்ஸை கொண்டது. இதோட வேலை மெயினாக என்னன்னா, நம்ம SU-57 ஒரு கான்செப்டை படிச்சிருப்போம். எல்லா டைரக்ஷன்ஸும் சென்சார்ஸை வச்சு மல்டி டைரக்ஷன்ல இருந்து வரக்கூடிய த்ரெட்டை அது சென்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டா அதே மாதிரி ஒரு கான்செப்ட்ல இந்த விமானத்தோட அந்த அடிப்பகுதி இருக்குல்ல, அந்த அடிப்பகுதியில் மட்டும் 180க்கும் அதிகமான சென்சார் ஃபியூஷன் நெட்வொர்க்கை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த நெட்வொர்க்கோட முக்கியமான வேலை என்னன்னா, இந்த எதிரிகளோட ரேடார் இதை டார்கெட் பண்ணுச்சுன்னா அலர்ட் பண்றது மட்டும் கிடையாது, இந்த எதிரிகளோட ரேடாருக்குள்ள நம்ம இருக்கோம், டார்கெட் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ரேடாரோட பவர் இருக்கு, அந்த அளவுக்கு ரேடார் எமிஷன் இருக்குன்னா இந்த ரஃபேல் விமானங்களுக்கு இது அலர்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம லேசர் பேஸ்டு மிசைல்ஸ் மூலயமா இந்த விமானம் குறிவைக்கப்படுது, இல்ல வேற ஏதாச்சும் விமானங்களோட அந்த டார்கெட் ரேஞ்சுக்குள்ள நம்ம இருக்கோம்னா கம்ப்ளீட்டா இது பைலட்கான அந்த அலர்ட் சிஸ்டமை கொடுக்கும். அலர்ட் சிஸ்டம் கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த டைம்ல ஆட்டோ கோ பைலட் மோடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த சிஸ்டம்லேயே இருக்கக்கூடிய ஆட்டோ பைலட் மோட் மாதிரி. அது முக்கியமான சில எவர்சிவ் மெனுவர்ஸ் எடுக்கிறதுக்கும் அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு கொடுக்கும். ஸோ ப்ராக்டிக்கலாக இது எப்படி ஒர்க் ஆகும்னா, இந்த ரஃபேலை சுற்றி அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு இன்விசிபிள் ஷீல்டை கிரியேட் பண்ணி இந்த ரஃபேலை ப்ரொடெக்ட் பண்ணுறது மாதிரி தான். ஸோ இந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு சிஸ்டம் வச்சு இதை தன்னை மட்டுமே ப்ரொடெக்ட் பண்ணிக்காது. இதை நல்லா கவனிக்கணும். இது செல்ஃப் ப்ரொடெக்ஷன் யூனிட் மட்டும் கிடையாது. எதிரிகளோட ரேடாஸ் எந்தெந்த இடத்துல இருக்கு. இப்போ இந்த சினாரியோ நீங்க இப்படி இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணிடுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இந்த ரஃபேலோட கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த இடத்துல இருக்கணும். அப்பதான் ஏன் ரஃபேல் விமானங்கள் அந்த இடத்துல பறந்ததுன்ற கேள்விக்கு நமக்கு பதில் கிடைக்கும். இப்போ பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடுவில் பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கப்போ முக்கியமா பாகிஸ்தான் பண்ண ஒரு மாற்றம் என்னன்னா, அவங்களோட TP-77 radars, long range warning ரேடாஸை கொண்டு வந்து முக்கியமான இடங்கள்ல LOC ஒட்டிய பகுதிகளையும் பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய லாகூரை ஒட்டிய பகுதிகளையும் நிறுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நிறுத்தப்படக்கூடிய இந்த ரேடாஸ்னால தொலை தூரத்துக்கு ஒரு 700ல இருந்து 900 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஏரியல் த்ரெட்ஸை கண்டுபிடிச்சு அதுக்கான சொல்யூஷன் பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுக்குற அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு சிஸ்டம். இப்போ இந்த ரஃபேல் விமானங்கள் இந்த இடத்துல பறக்கிறப்போ, எல்லையை ஒட்டி பறக்கிறப்போ இதோட மெயினான வேலையே அந்த இடத்துல பாதுகாப்பு பணிகளை ஈடுபடுறது மட்டும் கிடையாது.
இவங்களோட இந்த சென்சார் ஃபியூஷன் நெட்வொர்க்கை இவங்க ஆன் பண்ணுவாங்க. இப்படி ஆன் பண்றப்போ நம்மளோட ரேடார் நெட்வொர்க்ஸ்ல இருந்து வர அலைவரிசைகளை நம்மளால படிக்க முடியும். அது நமக்கு நோன் நெட்வொர்க். ஆனா எதிர் திசையில இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட ரேடார் நெட்வொர்க்கை most of the time Rafales இது வரைக்கும் அதிகமாக கேப்சர் பண்ணிருக்கிறதுக்கான சான்சஸ் கிடையாது. ஸோ இப்போ உங்களோட ரேடார் எமிஷன், ஏன்னா பாகிஸ்தானோட ரேடார் நெட்வொர்க்ன்றது இப்போ ஆக்டிவேட் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம், நேத்துன்னு நினைக்கிறேன், ஒரு ட்ரோனை வந்து நாங்கள் டவுன் பண்ணிட்டோம், அதை வந்து மிலிட்டரி ட்ரோன் ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இல்லை இல்லை நார்மலாக அது குட்டியான ட்ரோன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எஸ்கலேஷன்ஸ் அதிகமாயிட்டு இருக்கப்போ இந்த அப்சர்வேஷனுக்காகவே இதோட மெயின் ரேடார்ஸை பாகிஸ்தான் இப்போ ஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் எல்லையில இருந்து ஒரு 50ல இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவுல வச்சிருக்கப்போ இதை கேதர் பண்றதுக்கு ரஃபேலுக்கு இது பக்காவான சான்ஸ். இந்த சான்ஸ் இப்போ ரஃபேல் மிஸ் பண்ணாங்கன்னா திரும்பவும் அப்படி ஒரு சான்ஸ் வராமல் போகிறதுக்கான கூட சான்சஸ் இருக்கு. ஸோ இதை ரஃபேல் வந்து கேதர் பண்ணணும்னா இந்த 50ல இருந்து 60 கிலோமீட்டருக்குள்ள அந்த தொலைவை நம்ம குறைக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 45 கிலோமீட்டர் தொலைவுக்கு நம்மளால போனால் மட்டும்தான் இதை எஃபெக்டிவா இதோட சிக்னல் இன்டெலிஜென்ஸ்ன்றதை நம்ம கிட்ட இருக்க சென்சார்ஸ் யூஸ் பண்ணி 3D ஸ்ட்ரக்சருக்கு நம்மளால மாற்றி அதை அவுட்புட்டாக ஜெனரேட் பண்ண முடியும். குறிப்பாக இந்த ஸ்பெக்ட்ராவோட சிஸ்டம் வச்சு. இப்போ ரஃபேலுக்கு இதுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு, அது எல்லையை ஒட்டி மட்டும் பறக்கக்கூடாது. ஏன்னா நம்மளோட எல்லையும் பாகிஸ்தான் எல்லையும் ஆல்மோஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர்கள் தொலைவிலேயே இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல இருந்து ஏர் ஸ்பேஸ்ன்றது நியூட்ரல் ஜோன் ஆரம்பிச்சிடும். இந்த நியூட்ரல் ஜோன்னா என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்றேன். இப்போ ரெண்டு சைடும் ஃபென்சிங் போட்டு வச்சிருவாங்க. இப்போ பாகிஸ்தான் இந்தியா எல்லையிலுமே அப்படிதான் இருக்கும். ஆனால் நடுவில் ஒரு சின்ன பாதை மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அந்த ஜோனை வந்து விட்டு வச்சிருப்பாங்க. சில இடங்களில் மட்டும் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ண விட்டுருக்கும். ஆனால் வானத்தில் வந்து இந்த மாதிரி எல்லையை கம்ப்ளீட்டாக வரையறுக்க முடியாது. கடல் எல்லை மாதிரியே தான், இந்த பக்கம் உன் இடம், இந்த பக்கம் உன் இடம், இந்த பக்கம் நீ யூஸ் பண்ணலாம், இந்த பக்கம் நான் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல ஒரு பேரியர் போட்டு தடுக்க முடியாது. அப்படி இருக்கப்போ அவங்களோட குவார்டினேட்ஸ் கேதர் பண்ணி எக்ஸாக்டான இந்த ஆல்டிடியூட்ல இல்லை எக்ஸாக்டான இந்த குவார்டினேட்ஸில் எங்களோட எல்லை ஆரம்பிக்குதுன்றதை வரையறுத்திருப்பாங்க. அதையும் தாண்டி ஒருவேளை உள்ள போயிட்டோன்னா அந்த இடத்துல தான் இந்த நியூட்ரல் ஜோன்ன்றது ஆரம்பிக்கும். நியூட்ரல் ஜோனுக்குள்ள எதிரி நாட்டோட விமானங்கள் வர்றதே தப்பு, நம்மளோட விமானங்கள் அந்த இடத்துல போறதும் தப்பு. அதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய வார்னிங் லைன் தான் நம்மளோட எல்எஸ்சி பார்டர். இதை தாண்டி இப்போ ரஃபேல் விமானங்கள் உள்ள போயிருக்கு. ஸோ இப்போ பாகிஸ்தானோட மீடியாஸ் வச்சிருக்க கிளைம் படி பார்த்தோன்னா நம்மளோட விமானங்கள் உள்ள போனது உறுதியாயிடுச்சு. ஆனா அவங்க திரும்பி வந்தது இந்த இடத்துல JF-17 பார்த்து கிடையாது. உள்ள போயிட்டு அவங்களோட மிஷன் ப்ரொஃபைலை அவங்க முடிச்சிருக்கணும். இந்த ரேடாரை பத்தின இன்டெலிஜென்ஸ் இன்புட்ன்றது அவங்களுக்கு கிடைச்சிருக்கணும். சாவகாசமா உள்ள போயிட்டு இது எல்லா இன்புட்ஸையும் எடுத்துட்டு நம்ம திரும்பி வந்ததுக்கப்புறம் எங்களோட விமானப்படையை பார்த்து நீ போயிட்ட. இது வந்து இந்த பசங்க படத்துல வந்து ஒரு சீன் வரும், இந்த குட்டி பையன் ஒருத்தன் வந்து உங்களுக்கு பொண்ணு போட்டுருவோன்னு மிரட்டிட்டு இருப்பான். அதே மாதிரி ஒரு சம்பவத்தை இந்த இடத்துல ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க பாகிஸ்தான். இப்படி நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகுது. இப்போ நம்ம அடுத்து கொடுக்க போற ரிப்ளை கண்டிப்பா ஏர்ஃபோர்ஸை வச்சு தான் இருக்கும். ஏன்னா நாவியால நம்ம ஒரு பெரிய ஸ்ட்ரைக்கை பண்ணோம்னா கராச்சியில தான் பண்ண முடியும். கராச்சியை அடிக்கிற அளவுக்கு இப்போ பெரிய ஒரு பிளானை இந்தியா பண்ணுவாங்களான்றது தெரியல. ஸோ அதை விட்டோம்னா நமக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான். ஒன்று, நம்மளோட படை வீரர்களை உள்ள அனுப்பி பாகிஸ்தானை அடிக்கணும். அப்படி இல்லையா இந்த மாதிரி ஏரியல் மிஷன்ஸ் மூலயமா அவங்கள நியூட்ரலைஸ் பண்ணணும். ஆனால் இந்த ரஃபேல்ஸ்க்கும் த்ரெட் இல்லாமல் இல்லை. நான் இப்பவும் சொல்கிறேன், பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் கிட்ட இந்த PL-15 series missiles இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப டெட்லியஸ்டான மிசைல்ஸ் அது. அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு ரஃபேல் கிட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இது ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல ஒரு பேட்டிலாக இருக்கும் இந்த ரெண்டு விமானப்படைக்கு மத்தியில்.
பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ்க்கும் இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ்க்கும் ஒரு ஏரியல் பேட்டில் வந்துச்சுன்னா நம்மளை முன்னாடி நின்று பாதுகாக்க போகிறது Su-35 ரஃபேலும் மட்டும்தான். Su-35 கிட்ட இந்த தப்பிச்சாலும் இவங்க தப்பிச்சாலும் தப்பிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் ரஃபேல் கிட்ட இவங்களோட விமானப்படை தப்பிக்கிறதுக்கு துளி அளவும் வாய்ப்பு கிடையாது. நீங்கள் வேணா பாருங்க, ரஃபேல் விசஸ் பாகிஸ்தான்ற ஒரு ஏரியல் பேட்டில் வந்துச்சுன்னா ஈஸியாக தூக்கி சாப்பிட்டு போயிடும் இந்த ரஃபேல் விமானங்கள். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோஸ் இப்போ மதுரை வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.